நான் மம்மி Vacation முடிஞ்சுச்சு.
என்ன மம்மி
இங்கே பாரு, அடுத்தவங்க என்ன வாய் பார்த்துட்டு இருக்க, வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. எங்கே போகிறோம் சொல்? Chennai க்கு. நீங்கள் Chennai போகிறீங்க, நாங்கள் துபாய் போகிறோம். ஹாய் சொல், வாய் பார்க்காத, வேடிக்கை பார்க்காத, வேடிக்கை பார்க்காத. Hi
Hi, welcome to D D Atrocity.
hi ஆ சொல்லிருங்க please. Welcome to
Welcome to D D Atrocity.
That's so cute.
D D atrocities தான். ஸோ நம்ம ஊருக்கு போகிறோம், துபாய் போகிறோம். நம்மளை Chennai வரைக்கும் ட்ராப் பண்ணுறதுக்கு யார் வந்திருக்காங்கன்னா எங்கள் நைனா, அப்புறம் நைனாவோட பொண்டாட்டி எங்கள் அம்மா.
எங்க அப்பா.
ஹாய் சொல்லுங்க, என்னம்மா புர்ருன்னு பாரு.
ஹாய்.
அப்புறம் என் பொண்டாட்டி வந்திருக்கா.
எத்தனை காய் போடும்?
வேறு வழியில் இவளையும் கூட்டு தான் போய் ஆகணும் போல. ஸோ ஸ்ரீரங்கம்,
இப்போ இப்போ வந்து ஃபேமஸ் ரயில்வே ஸ்டேஷன் ஸ்ரீரங்கம்,
ம் ஆமாம், ஃபேமஸான ரயில்வே ஸ்டேஷன் அவரே சொல்லிப்பாரு. சரி, ஸ்ரீரங்கத்தில் இருக்கும்.
number number one tourism place.
Try number one tourism place.
அப்படியா? அப்படித்தான்.
சரி ஓகே, ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுறோம், பார்ப்போம். இங்கேருந்து Chennai, Chennai to Dubai.
இவன் இது நீட்டிட்டு இருந்தா இதெல்லாம் ஏத்துனதா எப்படி?
Let's see. என்ன ட்ரெயின் வரல, வரச்சம்மா, வரட்டு, பொறுமையா இரு.
அப்படியா?
இல்லாமல் வர்றான்.
ஏழரைக்கு தான் வரானோ.
ஏன் பறங்க இங்க வந்து இப்படியே
ஏழரைக்கு வர ட்ரெயினுக்கு ஆறு மணிக்கு எப்படி வருவது என்பது எங்கள் அப்பாவிடம்
எல்லாம்?
இல்லை வந்துடுறான்.
கேட்டுக்கொள்ளுங்க.
ஏழு பதினேழு வண்டி உள்ளுக்கு வந்துட்டான்.
இப்படி ஒரு வைப்ரேஷன் டாடியை வச்சுட்டு எப்படி ஏழரை மணிக்கு வர ட்ரெயினுக்கு ஆறு மணிக்கே கூட்டியாந்து உட்கார வச்சிருக்காங்க.
இல்லை இல்லை வண்டி உள்ளார வந்துட்டான்.
வந்துருச்சாப்பா? ஏத்திரோம்மா, வந்துருச்சா? ஓகே, தண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட். ம் ஓகே, ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். என்னம்மா?
ம்
ம்
வர சொல்லு.
பரவாயில்ல,
இன்னொரு நான் அந்த பக்கம் இருக்கேன், வாடி இங்க.
அந்த பக்கம்லாம் இருக்க வேணாம். இது என்ன ஆறுமா?
இது காவேரி ஆறு.
காவேரி ஆறு
ம் கொள்ளடமா?
பார்த்துருக்கேன். கொள்ளட ஆறு கூட தெரியல, காவேரி ஆறு தானே.
ம் கொள்ளடமா? ஆமாம், காவேரி ஆறு அந்த பக்கம் தானே இருக்கு. ஓ.
இவங்க எத்தனைக்கு Trichy.
நம்ம எங்கே வந்திருக்கோம்?
Blue Rocket.
Blue ராக்கெட்டா?
ம்.
நம்ம இப்போ ஏர் ஹப். ஆமாம், ஏர் ஹப்னா இங்கே Chennai ஏர்போர்ட்டில் ஒரு ஒரு மால் மாதிரி இருக்குது சாப்பாட்டுக்கு.
அப்படின்னா
இங்கே வந்து நிறையா இருக்குது, இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா எங்கள் அப்பா மாதிரி உட்காந்துருப்பீங்க.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே. சரி சரி சரி. வகுந்து விடுவேன்.
ஹாய் ஹாய் சொல்லக்கூட அவரால் முடியல. ஹாய். இந்த மாதிரி கலந்து கிடக்கலாம். இந்த மாதிரி நிறையா சாப்பிட்டு இந்த மாதிரி ஜாலியாக உட்காந்துருக்கலாம். நல்லா இருக்குது. ஸோ ஃபைனலி நாங்கள் ஊருக்கு போகிறோம்.
சொல்லவே இல்லையா?
சொல்லிட்டேன், இருந்தாலும் இந்த Chennai வந்துட்டோங்கிறத சொல்லணும்ல. கொஞ்சம் சோம்பேறியாக இருந்தனால இவ Chennai யிலேருந்து இறங்குனது, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்குனது, அப்புறம் மெட்ரோவில் ஏறினது, அப்புறம் அவங்க அம்மாவை நினச்சி ஃபீல் பண்ணது, அதெல்லாம் வீடியோ எடுக்க மறந்துட்டான். இனிமேல் நம்ம இங்கேருந்து ஏர்போர்ட் போய் ஏர்போர்ட்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது பண்ணுவோம், ஏதாவது பேசுவோம். சரியா? ஏர்போர்ட்டை சுற்றி காட்டுறோம்.
நீங்க பார்த்ததே இல்லைல்ல.
அவங்க நம்ம வீடியோவில் பார்த்தது இல்லை. ஓகே அம்மா
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு, ரணரணமா ஆயிரும்.
எங்க வந்திருக்க? எங்க வந்திருக்க?
மெட்ராஸ்.
மெட்ராஸ்லயா? மெட்ராஸ்ல எங்க இருக்கீங்க?
அது சொன்னாதான்
மெட்ராஸ்ன்னு பேர் மாத்தி Chennai மாத்தி பல வருஷம் ஆகுது, இன்னும் நீங்க மெட்ராஸ்லயே இருக்கிறீங்க.
ஏர்போர்ட்.
அவர் ஏன் அப்படி உட்கார்ந்துருக்கிறாரு?
அது சாப்பிட்டேன்ல, அதால.
ரொம்ப நாள் கழிச்சு வெளி சாப்பாடு சாப்பிட்டு இருக்கிறாரு. சாப்பாடு இல்லாம நல்லா சாப்பிட்டாருன்னு நினைக்கிறேன்.
நல்லா சாப்பிட்டியா?
அந்த நொடி வீரன் மாவீரனாய் மாறினான்.
இப்போ எங்களை வழி அனுப்ப வந்திருக்கீங்க. நான் ஊருக்கு போறதுனால வருத்தமா இருக்கா? சும்மா சொல்லு.
வருத்தமா இருந்தா மட்டும் நீங்க எங்க கூட இருக்கவா போகுது?
சாப்பிடணும்ல நம்ம. ஆ அப்போ உங்களை வழி அனுப்ப வந்திருக்கீங்க. ஹாய் ஹாய், உங்க குடும்பமா? டாடா பாய் பாய். இங்க ஒரு பல வருஷமா வந்துட்டு போயிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி பண்ணாத. இந்த ஒரு ஆறு மாசத்துல வந்துடுவேன். ஏன்டா இப்படி பண்ற நீங்க?
I don't worry, why are you cry?
Bye bye bye. அழக்கூடாது. டாடா சொல்லு. பாய்.
பிடிப்பாங்களா என்ன?
ஏமாப்பா ஊருக்கு போறோங்கிறதுக்காக அறுபது கிலோனா அறுபது கிலோவே பாப்பா பேக் பண்ணுவேன். அதுலயும் நூற்றம்பது கிராம் எக்ஸ்ட்ரா.
அதுக்கு ஏதாவது விட்டுருவாங்கல்ல?
DD atrocity சொல்ல விட்டுருவாங்க.
DD atrocity airport மக்களே.
ஸோ கரெக்டாக அறுபது கிலோ வச்சுருக்கோம். வாவ், துபாய் போகிறோம்.
துபாய் போறோம்.
So Chennai airport. Hi,
hi.
hello madam,
என்னடா?
என்ன வருத்தமாக இருக்கீங்க?
ஆமா, அம்மா அப்பா விட்டுட்டு போறாங்க.
எனக்கு என்னமோ இது நடிப்பாக இருக்குது. ஏன்னா இங்கே நீ வேலை பார்த்துட்டு இருந்த, அங்கே வந்து எல்லா வேலையும் என் தலையில கட்ட போகிற, ட்ராமா பண்ணுற மாதிரி தோணுதுடா செல்லும்.
இவன் வேலை பாப்பானாமா. சரி, கக்கூசே கழுவ மாட்டேன்.
கக்கூஸ் மட்டும்தான் கழுவு இல்லை இல்லையா?
This is an unwanted statement irrelevant to the current situation.
பாக்கி எல்லாம் நான் தானே பண்ணுறேன்.
என்ன பண்ண? சரி.
வாடி ஏர்போர்ட் சுற்றலாம்னா இங்கே வந்து உட்காந்துருக்க.
சிறிது நேரம் உட்கார்ந்துட்டு வருகிறேனே. என்னமோ நீ ஏய், இல்ல எனக்கு புரியல, என்ன வேலை செய்வ நீ துபாய்ல? என்ன எல்லார்கிட்டயும் எங்க உங்க வீட்லயும் அதான் சொல்லிருக்கேன், எங்க வீட்லயும் அதான் சொல்லிருக்கேன், என்னடா நினைச்சிட்டு இருக்க?
சரி, நம்ம வீட்டில் போய் வச்சுப்போம். நம்ம இன்னும் இந்தியாவில் மண்ணில் தான் இருக்கோம்.
It's time to tell John the truth.
இவன் சண்டே மட்டும் தான் பிரியாணி பண்ணுவான்.
Bhadrakali ஆட்டம் ஆடக்கூடாது.
அதுக்கப்புறமா ஏதாவது நான்வெஜ் தான் செய்வான். கூட ஏதாவது பாத் ம், அது அலசல் புலசல் பாத்திரம் அவ்வளவுதான்.
ஏதாவது பார்த்துக்கணும்னா அப்புறம் பாத்திரம் கழுவுவேன், அப்புறமா அப்புறமா வீடு க்ளீன் பண்ணுவேன், அப்புறமா அவ்வளோதான் இருக்கு வீட்டு வேலையே.
மத்தபடி ம- மத்தபடி full இருக்கிற அந்த ஆறு நாளுமே நான் தான் ஏதாவது பண்ணுவேன்.
வீட்டு வேலையே அவ்வளோதான் இருக்கு. சரி, நம்ம அப்புறமா அடிச்சுப்போம்.
அப்படி ப இரு இரு இல்ல எனக்கு புரியல.
அடிச்சுக்கிறதுக்காக இந்த எபிசோடு இல்லை.
நான் இவன் வேலை பார்க்கல அப்படின்னா வீடு எப்படி கிளீனா இருக்கும் சொல்லுங்க? நான் தானே வீடு கிளீன் பண்ணி வைக்கிறேன். அப்ப
நான் வேலை பார்க்கறேன்ல முத்தா, அதான் வீடு கிளீனா இருக்கு.
இல்ல, இவன் காலையில ஏழு மணிக்கு கிளம்பி போயிட்டானா, சொல்லணும், நான் பதிவு பண்ணணும்.
ஏய், நம்ம அப்புறமா அடிச்சு போண்டி. இப்போ இது ஏர்போர்ட்டுக்குடி,
ஏழு மணிக்கு கிளம்பி போயிட்டானா நைட்டு துபாய் டைமுக்கு ஒன்பது மணிக்கு வருவான்.
இது ஏர்போர்ட்டு,
அப்ப இந்தியா டைம் எப்படி இருக்கும் நீங்களே யோசிங்க.
இது ஏர்போர்ட் வீடியோ கட் பண்ணிடுவேன்.
பாக்கெட்டு. அப்போ நான் தான் செய்யறேன். இவன் நைட்டு வந்து அபகான்னு உட்காந்துப்பான்.
ஏலே, இது ஏர்போர்ட் வீடியோலே, ஏர்போர்ட் வீடியோ. செத்து பயலே நாற்பலே, இது ஏர்போர்ட் வீடியோ. இங்க வந்து உன் குடும்ப கதையெல்லாம் பேசிட்டு இருக்க. ஏர்போர்ட்டை சுத்தி காட்டலாம், ஏதாவது வீடியோ பண்ணலாம்னா.
இவன் வீ வீட்டுல எந்த வேலையும் செய்ய மாட்டான் மக்களே.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான் என்ன பண்ண?
எங்க அம்மா, எங்க அப்பா, என் ராஜமாதா, என் மாமனார், மை குழந்தை, மை நாத்தனார் எல்லாருமே கேளுங்க.
ஆமா மக்களே, பிச்சை போடுங்க அம்மா சாமி.
இவன் அந்த மாதிரி வேலை எல்லாம் செய்ய மாட்டான்.
சரி, நான் வேலை செய்யல. நம்ம இப்ப எங்க இருக்கோம்?
ஆனா இவன் வேலை பாக்குறான் ஒரு இடத்துல.
ஏலே, கண்டென்ட்டுக்குள்ள வாடே, கண்டென்ட்டுக்குள்ள வா.
அதனால இவனை பாவம் எங்க இருக்கும்?
எங்க இருக்கோம்?
இந்தியாக்குள்ள இருக்கும்.
இந்தியாக்குள்ள இருக்கோம், Chennai ஏர்போர்ட்.
ஆமா, Chennai ஏர்போர்ட்.
ஸோ மீண்டும் மீண்டும் எங்களது குடிலுக்கு செல்ல உள்ளோம்.
இது குடிலுக்கு செல்ல வந்தோம்.
குடிலுக்கு செல்ல உள்ளோம். குடில்னா வீடு. ஓகே,
ஆமா, துபாயில வேற கரப்பான்பூச்சி.
ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
நாடகம் ஆடுறா மக்களே.
ஏய், இது துபாயில இருக்கிறவங்களுக்கு தெரியும், குட்டி குட்டி கரப்பான்பூச்சிலாம் வரும்.
சரி, ஓகேடா. குட்டி குட்டி கருப்பாம்பூச்சி எடுத்து ஃப்ரை பண்ணி வாயில போட்டுக்கோ.
அதுக்கு சிக்கன் ஃப்ரை கேக்குறேன்னு உனக்கு தரேன்.
நீ தாண்டி கேப்ப பாப்பா.
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
அந்த குட்டி குட்டி கரப்பான்பூச்சி தான் இரு, என் புலம்பல நான் கேட்டுக்க.
சரி, ஓகே, நம்ம ஏர் இந்தியால போறோம். ஐயோ சாமி, இவ்வளவுலாம் வச்சு வீடியோ எடுக்க என்னால முடியல. நான் கட் பண்றேன்டி.
ம், இருங்க, இதுதான் என்னோட மை குழம்பல் மொளம்பல் ஸ்பான் குமரல்.
குமுறல், இது பேர் குமுறல், புலம்பல்ஸ் இல்ல.
ஆஹ் இதுதான் அதுதான் பார்க்கணும் நானு.
நான் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது போய் வீடியோ எல்லாம் காமிக்கிறேன். இவ இப்படியே புலம்பிட்டே தான் இருக்கா. ஓகே.